சீக்கிரமா குளிச்சிட்டு அப்பா ஊருக்கு போகும்போது அப்பா கூட கிளம்பி ஓடிடணும். அப்பதான் ஜாலியா இருக்கும்.
போன வாரம் தான் கிட்டெல்லாம் ஒட்டை அடிச்சு விட்டேன். அப்படி இருந்து எப்படிதான் இவ்வளோ ஒட்டரை பிடிக்குதுனே தெரிய மாட்டேங்குதப்பா. ஒட்டரை எந்த அளவுக்கு சேருதோ அந்த அளவுக்கு வீட்டில் கஷ்டம்தான். என்ன பண்றது?
அம்மாக்கு நைஸ் வச்சு அப்படியே அப்பா கூட ஊட்டி போயிட வேண்டியதான். அம்மா, நீங்க எதுக்குமா இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க? நான் பாக்குறேம்மா.
என்னது நீ பாக்குறியா? என்னடி என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு நீ பாக்குறேன்ற? ஒவ்வொரு நாளும் நான் வேலை சொன்னா கூட செய்ய மாட்டேன். என்ன என்ன விஷயம்?
அம்மா, நீங்க எப்பயுமே வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறீங்கல்லம்மா, அதாம்மா.
ஆடு நனையுதேன்னு ஓனாய் வருத்தப்பட்டுச்சான், அந்த கதையால இருக்குது. என்ன என்ன சங்கதி சொல்லு. என்ன பள்ளிக்கூடம் போகலையா? டீச்சர் எதுவும் ஹோம்ஒர்க் சொல்லி செய்யலையா? இல்ல பரிச்சை எதுவும் வைக்கிறாங்களா?
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அம்மாவுக்கு உதவி செய்யணும்னு தாம்மா நான் கேட்டேன்.
ஐயோ, என் தங்க பிள்ளை என்னைக்கு இல்லாத திருநாள இன்னைக்கு வேலை செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாலே. சரிம்மா, இந்த வீடு வாசலாம் கூட்டிரு. அங்கே வெளியே பாத்திரம்லாம் கிடக்குது, அதெல்லாம் கழுவி போட்டுரு. அப்புறம் அங்கே ஒரு 2 மூட்டை துணி கிடக்குது, அதையும் போய் துவைச்சிட்டு வந்துரு. இந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் இருக்குது, அந்த தண்ணியை மட்டும் ஒரு 10 குடம் பிடிச்சி நிறச்சி வச்சிரு. சோறு குழம்பு ஆக்கணும், அதையும் செஞ்சிரு.
அம்மா, ஏதோ ஒரு வேலை செய்யலான்னு பார்த்தா நீ என்னம்மா எல்லா வேலையும் என் தலையில கட்டுற?
காலையில பள்ளிக்கூடம் போகணும், நேரங்கிழமை எந்திரிச்சு கிளம்புங்கன்னு சொன்னா அது முடியல. அதை விட்டுவிட்டு அந்த வேலை செய்யறேன் இந்த வேலை செய்யறேன்னு போ, போய் கிளம்பு போ.
அம்மா, எனக்கு தாத்தாவையும் ஆச்சியும் பார்க்கணும் போல இருக்குமா. நான் வேணா அப்பாவோட போயிட்டு வரவா?
அதானே பார்த்தேன், என்னடா எலி அமனமா தெரியுதேன்னு. ஏடி படிக்கணும் பள்ளிக்கூடம் போகணுன்ற எண்ணமே அதேதான் நோக்கம். பாரு, இப்போ உங்க அத்தையெல்லாம் படிச்சு எப்படி டீச்சரா இருக்கா. நீங்களும் அந்த மாதிரி படிச்சு பெரிய ஆளாவீங்கன்னு பார்த்தா நீங்க லீவை போட்டுட்டு சுத்துறீங்களா? அப்பா போனா இன்னைக்கு ராத்திரியே வந்துருவாரு காலையில போயிட்டு. நீங்கெல்லாம் எங்கேயும் போக வேணாம், சரியா?
அம்மா ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா.
நம்ம லீவுக்கு போய்க்கலாம். ப்ளீஸும் கிடையாது ப்ளீஸும் கிடையாது. வேலை வேற எனக்கு கிடக்குமா, நீ போய் கிளம்பு போ.
அம்மா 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 அம்மா
லீவுக்கு போய்க்கலாண்டி. இந்தா அடுத்து தீபாவளி வருது, அவங்க இங்க வருவாங்க. இந்தா உங்க அப்பா வந்து போட்டு அவங்க இங்க கூட்டிகிட்டே வரேன், சரியா?
அம்மா.
ஏண்டா என் பையன் குளிச்ச அழகுக்கு நான் அவார்டு தான் கொடுக்கணும். பல்ல விளக்குனதுக்கு அப்புறம் என்கிட்ட சொல்லு, நான் வந்து குளிப்பாட்டி விடுறேன்னு சொன்னேன்ல. என்னடா காதெல்லாம் சோப்பு, எந்த லட்சணத்துல குளிச்சுட்டு வந்திருக்க நீ? தண்ணி இருந்தா போதுமே, சும்மா ஆட வேண்டியது, ஒழுங்கா தேய்ச்சி குளிக்கிறது இல்ல. உன்னைய இந்த இரு வாரேன் இப்ப. வா வந்து குளி வா. காதெல்லாம் சோப்பா இருக்குது, வா வந்து குளி. அப்பா கூட ஊருக்கும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, ரெண்டு பேரும் பள்ளிக்கூடம் கிளம்புங்க. அதானே பார்த்தேன் காலங்கத்துல என்னடா பிள்ளைங்க நம்ம சொல்லாம கொள்ளாம எந்திரிக்குதுங்களே, பல்லு விளக்குறது என்ன குளிக்கிறது என்னன்னு பார்த்தேன். இப்பதானே தெரியுது ரெண்டு ரெண்டு ரகம் தான். எல்லா வீட்லயும் தாண்டா பிள்ளைங்க இருக்கு, இந்த மாதிரியேடா இருக்குது. வா வந்து குளி.
அம்மா, அப்பாவோட போயிட்டு வரேம்மா. ஆச்சியும் தாத்தாவையும் பார்க்கணுமா.
ஐயோ, என் பிள்ளைங்களுக்கு எவ்வளோ பாசம். உங்க அப்பாவை அனுப்பி உங்க ஆச்சியையும் உங்க தாத்தாவையும் நான் கூட்டிட்டு வரேன். வா இப்ப.
நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான், என்ன பண்றது? மறி கொழுந்தே ஏன் மல்லிகை பூவே.
என்னண்ணே பாட்டெல்லாம் கலக்குது.
ஆடே என்ன தப்பா பாட்டு கலக்குது, சும்மா அப்படியே பாடிக்கிட்டு வந்தேன், போர் அடிக்குதேன்னு.
நீங்க தான் வண்டியிலே ஒரு மைக் செட்டை ஒண்ணு மாட்டி வச்சுக்கிட்டே போவீங்களே பாட்டு கேட்டுக்கிட்டு, அது எங்க காணோம்?
என் பொண்டாட்டி இருக்காளே, நம்ம சந்தோஷமா இருந்தா தான் பிடிக்காதே, இது எதுக்கு அது எதுக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் கழட்டி தூக்கி வீசிவிட்டாப்பா. அதான் அதெல்லாம் இல்லாம நான் பாட்டுக்கு வாயிலே பாடிக்கிட்டு போறேன். என்ன இந்த பக்கம் என்னத்துக்கு தோட்டத்துல இருப்ப?
இல்லண்ணே, இன்னைக்கு ஊருக்கு வேற போக வேண்டியது இருக்கு.
எங்க ஊட்டிக்க?
ஆ ஆமாண்ணே, அங்க ஊருக்கு வேற போக வேண்டியது இருக்கு. அதுதான் சரி காலையில வெள்ளனையா போய் தண்ணியெல்லாம் பாய்ச்சி விட்டுட்டு வேலையெல்லாம் முடிச்சு விட்டு தான் வந்துட்டேன்.
என்ன எது விசேஷமா?
என்னத்தானே பெரிய விசேஷம், சும்மா அப்படியே போயிட்டு வர்றதுதான்.
சரிப்பா, ஊட்டி போயிட்டு வரும்போது இது எனக்கு இந்த வரிக்கு டீ தூள், அப்புறம் இந்த கறி மிளகா இருக்கும்ல அது வாங்கிட்டு வாயா. அப்புறம் லீக்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா கூட அதையும் வாங்கிட்டு வா, நான் காசு தரேன்.
ஆ சரிங்கண்ணே, போயிட்டு அங்க டவுனுக்கு போயிட்டு நான் தான் வரும்போது வாங்கிட்டு வரேன்.
மறக்காம வாங்கிட்டு வாயா. அதெல்லாம் சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு தெரியுமா? அதெல்லாம் இப்ப நினைச்சா கூட நாக்கு ஊறுது.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே, நான் வரும்போது வாங்கிட்டு வரேன்.
சரி பாப்பா, சரி பாரு, நானும் இந்த ஆடு இருக்குன்னு சொன்னாங்க, போயிட்டு ஆடு விலை பேசுறதுக்கு போறேன். சரி பாரு.
நான் போனோன்னே வர மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஒரு 2 நாள் கூட ஆகும். வீட்டில் எதுவும் கறி எதுவும் கேட்டாங்கன்னா கொடுங்க, நான் வந்து கவலை காசு தந்துக்கிறேன்.
ஆ சரிப்பா, இதுல என்ன இருக்கு, பொறுமையா கொடு, ஒன்றும் அவசரம் இல்லை.
கேட்டால் மட்டும் கொடுத்துருங்கண்ணே. அவங்க கிட்ட காசு கேட்காதீங்க, நான் கொடுத்துக்கிறேன்.
ஆ சரிப்பா.
மணி ஆயிடுச்சுண்ணே, நேரமாக போனால் தான் பஸ்ஸை பிடிக்க முடியும், இல்லைன்னா அங்கே போகிறதுக்கு லேட் ஆகி போயிடும். சரி வரேன்.
ஆ சரிப்பா. மாமா பிடிக்கலையா சொல்லு சொல்லு. வீட்டுக்கு வந்த மருமவ காலங்காத்தால வெள்ளனையே எந்திரிச்சு ஒரு வீடு வாசலை கூட்டுவோம், ஒரு வேலை வெட்டி பார்ப்போம்னு ஏதாவது ஒன்று இருக்கு. தூங்குறாப்பா, இழுத்து போத்தி தூங்குறா. அப்பெல்லாம் நம்ம பேசினா பயந்து உடங்கி போய் இருந்தா, என்னைக்கு ஒரு பையனை பெத்தாலோ ஆத்தாடி ஆத்தா கொஞ்சம் செல்ல கொடுக்க ஆரம்பிச்சுட்டு அது எனக்கே இன்னைக்கு வினையா வந்து முடிஞ்சிருச்சு. காலங்காத்தால எந்த மருமக வீட்டுல இழுத்து போத்தி தூங்குறாளோ அந்த வீடு எங்கிட்டு போய் வழங்கும்? அதுவும் இந்த காத்துக்கு பாரு, 1 கிலோ குப்பைய வீடு முன்ன வந்து சேர்த்து விட்டுருது. கூட்டி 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 என் வாசலே வீணா போயிரும் போல இருக்குது. மழை வந்துச்சுன்னா இதுவே பள்ளம் விழுந்துரும் போல இருக்குது.
என்ன அம்மா கூட்டிக்கிட்டு இருக்கு? ஜானகி ஆளக்கானா? எங்கம்மா நீங்க கூட்டிட்டு இருக்கீங்க, ஜானகி எங்க?
யாருப்பா மருமவளா? அவ ரொம்ப பாவம்பா, வேலை செஞ்சு ரொம்ப மாஞ்சு கஷ்டப்படுறா. அதான் இன்னும் எந்திரிச்சு வெளியே வரல.
ஏமா உடம்பு கிடம்பு சரியில்லையா?
ஆமா ஆமா, உடம்பு சரியில்லாம போகுது. காலங்காத்தால வெள்ளனே எந்திரிச்சு நானும் அவ வாச கூட்டுவான்னு பாக்குறேன். 7 மணிக்கு கூட்டுறா, 8 மணிக்கு கூட்டுறா. ஒரு நேரம் எல்லா வேலையும் சமைச்சு முடிச்சுப்புட்டு அதுக்கப்புறம் 10 மணிக்கு கூட்டுறா. இப்படி கூட்டினா வீடு வீடா இருக்குமாடா? வீடு விருத்திக்கு ஆகுமாடா? பாக்குற 4 பேர் என்ன சொல்லுவாங்க? இதுதான் குடும்பமா இல்ல இது குடும்பமான்னு கேக்குறேன். வீட்டுக்கு வந்த மாதிரி இப்படி 8 மணி வரைக்கும் இழுத்து போத்தி தூங்குனா என்ன ஆகும் கதி? அந்த பையன் பள்ளிக்கூடம் போகணும். பள்ளிக்கூடம் போற பையனை காலையில வெள்ளனே எந்திரிச்சு எழுப்பி விட்டு குளிக்க வச்சு ஒரு சாப்பாடு ஏதாவது ஆக்குவோம் வைப்போம். ஏதாவது இருக்கு சொல்லி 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 செய்யறதா இருக்கு. ஒன்னும் நான் சொல்றதுக்கு இல்ல. கேட்டா நீ அவளுக்கு கூஜா தூக்கிட்டு வந்துருவ. எப்படியோ போங்கப்பா, எப்படியோ போங்க.
சரிம்மா, புடிச்சு நான் போட்டாதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு.
ஆமா ஆமா, நீ உன் பொண்டாட்டிய 4 போடு போட்டுட்டு தான் மறுவேலை பாப்ப. அவ ஊன்னு சொன்னா நீ ஆன்னு சொல்லுவ. போலாங்கிட்டு.
கொஞ்ச நேரத்துல அசிங்கப்படுத்தி புடிச்சே.
இவன் இருக்கான் பாரு, பொண்டாட்டிக்கு கூஜா தூக்கிட்டு தான் திரிவான். பொண்டாட்டி கோடு கிழிச்ச தாண்ட மாட்டானே.
அப்பா வெக்கையா இருக்கு. அப்பா ஃபேனை வேற போட்டு விட முடியும்.
ஏய் ஜானகி, ஜானகி.
தூங்கிட்டு இருக்கேன்னு தெரியுதுல, எதுக்கு ஃபேன் ஆஃப் பண்ணுவீங்க?
ஆமா ஆமா, பேனை ஆஃப் பண்றேன். மணி எத்தனை? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இன்ன வரைக்கும் எந்திரிக்காம?
இப்போ என்ன ஆகிப்போச்சு?
மணி 7:30 ஆகி போச்சு. எங்க அம்மா கூட்டிக்கிட்டு இருக்கு.
காலையில் உங்கள் அம்மா 7:30 கூட்ட ஆரம்பிச்சிருச்சா?
என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
இப்போ என்ன, உங்கள் அம்மா வாசம் தானே கூட்டுறாங்க, என்ன ரோடு எதுவும் கூட்டுறாங்களா? ஒன்றும் இல்லைல்ல. யார் வீட்டில் செய்கிறாங்க? நம்ம வீட்டில் தானே. என்னமோ அடுத்த வீட்டில் போய் எங்கள் அம்மா வேலை செய்கிற மாதிரி கதறிட்டு கிடக்குறீங்க. உங்கள் அம்மா செய்கிற உருப்படியான ஒரே ஒரு வேலை வாச கூட்டுறது மட்டும்தான். அதுக்கு இந்த வலி வலிக்குதா?
இல்லம்மா, பையன் வேற பள்ளிக்கூடம் போகணும். இப்படி நீ வாட்டுக்கு தூங்க வச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படிம்மா?
ஐயோயோ, பையன் மேலே ரொம்ப தான் அக்கறை. பள்ளிக்கூடம் போகிறவனையும் போகாத, எப்பா நம்ம வீட்டில் சொத்து இருக்குது, நம்ம வீட்டில் சுகம் இருக்குது, நீ போகாத அப்படின்னு சொல்ல வேண்டியது. அதுலேருந்து இது வலுவட்டையாகவே போயிருச்சு. நான் ஒரு நாள் தூங்குனாதான் உங்களுக்கு குடிமொழிக்கு போயிடும். கம்முன்னு போங்க, இல்லையா கடையில் எதுவும் சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வாங்க, இன்னைக்கெல்லாம் என்னால் சமைக்க முடியாது.
என்ன ஜானகி இப்படி பேசுற? அம்மா கடை சாப்பாடு ஒத்துக்காது.
ஆமாம் ஆமாம், உங்கள் அம்மாவுக்கும் கடை சாப்பாடு ஒத்துக்காது. போய் அந்த பிரியாணி கடையில் கேளுங்க, அந்த பாய் கடையில் அம்புட்டு பில்லை ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இங்கே வீட்டில் இதை சாப்பிட முடியாது அதை சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு வராங்களாமா. ம் ம் வந்துட்டார் இப்போ தான்.
என்னம்மா இப்படி பேசுற?
நானாக எந்திரிச்சேன்னா ஏதாவது ஒரு வேலையை பார்த்துருப்பேன். காலையிலே என்னை எழுப்பி விட்டு என்னை கடுப்பேற்றி விட்டீங்க. இனிமேல் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா கடையில் வாங்கிட்டு வாங்க. எப்படி வசதி?
சரிம்மா, நேத்தும் பையன் ஸ்கூலுக்கு போகல, குளிப்பாட்டி கிளப்பி விடு. நான் போய் டிப்பன் எதுவும் வாங்கிட்டு வரேன், சாப்பிடுவோம்.
ம் ம் அப்படியே மத்தியானத்துக்கு இவனுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ வாங்கிட்டு வரேன். என்ன பண்றது, ஒரு காலத்துல நீ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுவேன்னு சொன்னேன். இப்ப வரைக்கும் தலைய மட்டும்தான் ஆட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமா, இப்பதான் பாட்டு பொட்டி வச்சிருக்காங்க, பாட்டு பொட்டிக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கான். வேறசா பல்ல விளக்கிட்டு கிளம்புடா, மணி ஆகி போச்சு. எம்மா இந்த அப்பாவுக்கு என்னன்னு கேளு.
என்னப்பா என்னப்பா என்னாச்சுப்பா?
அதானே, நம்மளாம் கூப்பிட்டோம்னா காதே கேட்காத மாதிரி இருப்பா. ஆனா பையன் ஒரு வார்த்தை கூப்பிட்டா போதும், எங்கிட்ட இருந்து ஓடியாருவான்னு தெரியாது.
என்னையா என்னாச்சு?
அம்மா அந்த அப்பாவை கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்க சொல்லுமா, நொய்யு நொய்யின்னு எனக்கு கடுப்பேத்திக்கிட்டு இருக்கு. நானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்பதான்.
உன்னால கம்முன்னு இருக்க முடியாதா? ஏதாவது காலையில பூட்டலைன்னா உனக்கு தூக்கம் வராது. உனக்கு சும்மா இருந்தாலே இதான் பொழப்பு. இரு வாரேன் இப்ப.
டேய் மவனே, கட்டையில நம்பினாலும் குட்டையில நம்ப கூடாதுன்னு வாங்கிடா. ஆனா அது உன் விஷயத்துல சரியா இருக்குடா. எப்படியெல்லாம் கோத்து விடுற. இரு இரு மவனே, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உனக்கு ஒரு கல்யாணம் ஆகணும். அந்த புள்ள உன்னை கொடுமையா படுத்தணும். அதை பார்த்து நான் குதுகலிக்கணும். ஏம்மா அந்த அப்பா எனக்கு சாபம் விட்டுக்கிட்டு இருக்குமா. அடி போட்டு விட்டானே போட்டு விட்டானே.
ஏம்பா நல்லவங்க சாபமே பழிக்க மாட்டேங்குது. இவன் ஒரு குடிகார பையன், இவன் சாபமாயா பழிக்க போகுது. நீ கம்முன்னு பல்லு வளர்க்கியா? யோ ஆறுமுகம், இந்தாயா இந்தா இதெல்லாம் உருவி எடு.
ஏண்டி உனக்கு புழுக்க வேலை பார்க்கறதுக்கு நானு, ஆனா இந்த வீட்டுல ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதா?
வா இருந்தா எங்கள் அப்பா வாழ சொன்னா வாயிலனா வர சொன்னான் தான். இந்தா இதை வேறசா உருவு.
இது காலங்காலத்துல இதெல்லாம் வச்சு வேலைக்கு ஆகுமாடி? ஏதோ ஒரு காயை போட்டு குழம்பு வைக்க வேண்டியதானே. இதை காலையில எடுத்துக்கிட்டு வாராப்பா, இதை பண்ணா அதை பண்ணுன்னு.
யோ மழைக்காயத்தில் கட்டி வச்சையா உதிரலை, அதான் சரின்ட்டு கொண்டு வந்தேன். உருவியா, பையன் வேற கிளம்பணும், மணி ஆகி போச்சு. இதெல்லாம் உடம்புக்கு நல்லது.
ஏண்டி உனக்கு வேற கீரையே இல்லையாடி? இந்த முருங்கைக்கீரையில ஒவ்வொரு இதா எடுக்கிறது கூட போதும் போதும் ஆயிரும். இதுல வேற குச்சி இருந்துச்சுன்னா அதுக்கும் குச்சி வாழ் வாழ்னு கத்துவ.
ஒரு நாள் வேலை செய்யறதுக்கு அழுவாத, தினமும் நான் தானே செய்யறேன், செய்யி.
இவளை வச்சுக்கிட்டு என்ன பண்றது போ. நான் வாங்கிட்டு வந்து வர்றேன் அப்படி. சின்ன வயசுல நல்லா பவுடரை போட்டு என்ன ஏமாத்தி போட்டா. இப்ப பாரு என் நிலைமை. கீராரிய சொல்றா, வெங்காயம் உரிக்க சொல்றா, ஏன் வாசலை கூட கூட்ட சொல்றா. எந்த வீட்லயாவது இந்த அநியாயம் நடக்குமா? ஐயோ எனக்கு வந்துரு ஆத்திரத்துக்கு இவ்வளவு இழுத்து போட்ட நல்லா குத்து குத்துன்னு குத்தணும் போல இருக்கு. என்ன பண்றது, வயசாகி போச்சு. முதல்ல மாதிரி எல்லாம் கோபம் வரல. வந்துச்சுன்னா இவ ஆடுற ஆட்டத்துக்கு நல்லா காலை உடைச்சு உள்ளுக்குள்ள போட்டு வச்சிருவேன்.
குயில பூடிச்சி கூடுல அடைச்சி கூவ சொல்லுத உலகம், என்ன பூடிச்சி கீராரிய சொல்லுது இந்த உலகம். இது எப்படி நியாயமம்மா, இது எப்படி கேக்குமம்மா? ஓ.
யோ இந்தாயா, இதையும் சேர்த்து உரிச்சிரு.
ஏன் இதை மட்டும் வைக்கிற? மொத்த சட்டியும் எடுத்துட்டு வா, இங்கேயே குழம்பு வச்சு எல்லாமே நான் பண்ணிடுறேன்.
<laughs> சரியா கோச்சுக்காத என் தங்கம்.
அங்கம் பித்தளை வைரம்னு 10 ரூபா கிட்ட தரமாட்டா. இவன் என்ன காலையில எந்திரிச்சதுல இருந்தே பேய் அரைஞ்ச மாதிரியே இருக்கான். டேய் டேய் அரவிந்த், யாரு? என்னப்பா என்னடாச்சு? காலையில இருந்து நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ஏதோ யோசனையாவே இருக்க. என்னாச்சு? உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா? ஆஸ்பத்திரியும் போயிட்டு வருவோமா என்ன? இல்லப்பா, பசங்களுக்கு வேற எக்ஸாம் வந்துருச்சு. இதுல வேற தீபாவளி அது இதுன்னு ஃபங்க்ஷன்ஸ் வேற ஏகப்பட்டது வந்திருக்கு. எப்படி போர்ஷன்ஸ்லாம் கவர் பண்றதுன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன்ப்பா. ஏண்டா இதுக்கா போய் இப்படி ஒரு இது யோசிச்சுக்கிட்டு இருக்க? அதான் இத்தனை நாள் கிடக்குல, அதெல்லாம் முடிச்சிடலாம்ப்பா. இல்லப்பா, அடுத்தடுத்து ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது. பசங்க அதனாலேயே கிளாஸ்லேயே தங்க மாட்டானுங்க. இருக்கிற 4-5 ஸ்டூடெண்ட்ஸை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு என்னென்ன பண்றதுன்னு ஒரு யோசனையா இருக்கு. எவரு நீ எல்லாம் வாத்தியார்டா, எதை நினைச்சு பயப்படக்கூடாது சரியா? உன்னால முடியும் சரியா? முடியாதுன்னு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது சரியா? கையால முடியலனாலும் பல்லாலையாவது அதை நான் செஞ்சு காட்டணும். அவன் தான் மனுஷன். பாத்துக்கலாம் விடு. அதான்பா எப்படியாவது ரிசல்ட் கொடுத்துடணும்ப்பா, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். போன தடவையே 3 பசங்க ஃபெயிலு. என்றைக்குமே கையில் இருக்க 5 விரலுமே ஒரே மாதிரி இருக்காது. ஒன்று மேலேயும் ஒன்று கீழேயும் தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ உள்ள பிள்ளைங்க படிக்கிறதுன்றது பெரிய குதிரை கொம்பால இருக்குது. அதுவும் இல்லாமல் ஃபோனு, டிவி, ஃப்ரெண்டுங்க, அதுங்க இதுங்கன்னு எவ்வளோ இது. இதுலேயே அதுங்கெல்லாம் கடந்து வந்து படிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அந்த காலத்தில் என்ன இருந்துச்சு? வெறும் டிவி மட்டும்தான். அதனால எல்லாரும் படிச்சாங்க, எல்லாம் வேலை வெட்டிக்கு போனாங்க. இப்போ அப்படியே இருக்குது. பிள்ளைங்க கெட்டு போகிறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்கு. அதுலேருந்து எப்படியாவது தேடி இதுங்க வரணும், அவ்வளோதான். அது அவங்க கையில தானே இருக்கு. நீ எதுக்கு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்க? உன் வேலை என்னமோ அதை மட்டும் செய்யு. பா, என்னதான் இருந்தாலும் பசங்களை எங்களை நம்பி விட்டுருக்காங்கப்பா. அதுதான்ப்பா யோசனையா இருக்கு. அவங்கள எப்படியாவது மார்க் எடுக்க வச்சுட்டா போதும். அது எப்படி உனக்கு 3/4 மணி நேரம் டைமிங் கொடுப்பாங்க உன் பீரியடில். அரை மணி நேரம் கிளாஸ் எடு, அவர் 1/4 மணி நேரத்தில் டெஸ்ட் வை, வேலை முடிஞ்சுது. பரவாயில்லையே, எங்க அப்பா பள்ளிக்கூடம் பக்கம் போகலினாலும் அறிவாதான் இருக்காரு. ஏண்டா நான் அந்த காலத்திலேயே அஞ்சாப்புடா, அஞ்சாப்பு தெரிஞ்சுக்க. இன்ன வரைக்கும் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்ப்பா. சூப்பர் ஐடியா கொடுத்துருக்க. டெய்லி அரை மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறோம், ஒரு 1/4 மணி நேரம் படிக்க வைக்கிறோம், இல்லையா டெஸ்ட் வைக்கிறோம், இல்லைன்னா கேள்வி கேட்குறோம், ஏதாவது பண்றோம். ஓகேப்பா, டன்னுப்பா. இதுக்காக வரும்போது இன்னைக்கு நைட்டு உனக்கு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வரேன். ஓகே?
எம்மாடி அம்மா, ஊர்பட்ட அழுக்கு, ஊர்ல உள்ள அழுக்கே உன் மேல தாண்டா இருக்கு. இப்படியாடா குளிச்சிட்டு வருவ நீ? பள்ளிக்கூடம் போய் படிக்கிறியா இல்ல மண்ணுல போட்டு புரண்டுட்டு வரியானே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ அழுக்கு உடம்பெல்லாம். என்ன இது, ஒரு குளியல கூட ஒழுங்கா குளிக்க தெரிய மாட்டேங்குது. இங்கிட்டு திரும்ப, காதுல சோப்பு, கழுத்துல சோப்பு, இதுல குளிச்சிட்டு வந்துட்டானாமா அவன். எப்பயும் காக்கா குளியல் தான்.
காக்கா குளியல், ஏ ஏ காக்கா குளியல், ஹே காக்கா குளியல், ஏ ஏ காக்கா குளியல்.
அப்புறம் நீ அந்த மாதிரி தானே பண்ணிட்டு இருக்க. ஒழுங்கா தேய்ச்சு குளிக்கிறதுக்கு உனக்கு என்ன?
காக்கா குளியல், ஏ ஏ காக்கா குளியல், ஹே காக்கா குளியல், ஏ ஏ காக்கா குளியல்.
சீதா கம்முனு போன்னு சொன்னேன்.
மகா, பிள்ளைங்களை கிளம்பிட்டாச்சா?
அவ்வளோதாங்க, குளிச்சுட்டான், துணியை மாத்திட்டு இந்த சாப்பாடை ஊட்டி விட்டுறேன், கூட்டிட்டு போயிருவீங்க.
மணி ஆயிடுச்சுமா, பஸ்ஸுக்கு வேற போகணும். அங்க போனா 4 மணி ஆயிடும் இப்ப கிளம்புனாலே.
அவ்வளோதாங்க.
சரி சரி, பிள்ளைங்களை கிளப்பி விடு, கிளப்பி விடு, மணி ஆயிப்போச்சு.
இன்னைக்கு நீங்கள் கூட்டிட்டு போயிருவீங்க, சாயங்காலம் வேற கூட்டிட்டு வரணும், என்ன பண்றது?
சாமி கிட்ட பேசிட்டேன். அஞ்சலியும் ஆத்தியும் போற ஆட்டோவில் பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர சொல்லியிருப்பா அப்படின்னு. சாயங்காலம் அவங்க கூட்டிட்டு வந்துருவாங்க. அப்புறம் காலையிலயும் கூட்டிட்டு போயிருவாங்க. அங்க சாமி வீட்டுக்கிட்ட கூட்டிட்டு போயிரு.
ஆ சரிங்க.
பிள்ளைங்க எது கறி வேணும் அது வேணும்னு எது கேட்டாங்கன்னா அங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், அவர் கொண்டு வந்து தாரேன்னு சொல்லிட்டாரு. அங்க போய் கேட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க.
ஆ சரிங்க.
அப்பா, நானும் ஊட்டிக்கு வரவாப்பா.
தீபாவளிக்கு போவோம் சரியா? இப்ப லீவ் இல்லல்ல.
ஒரே அழுக ரெண்டு பேரும், என்ன பண்ணுறது?
என்னம்மா பண்றது, பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர முடியாதுல்ல. இங்க என்ன பக்கத்துலயா இருக்குது? அதுவும் இல்லாம லீவ் போட்டா அதுக்கும் வேற பிள்ளைங்களை திட்டுவாங்க. அதே யோசனையா இருக்கு. கூட்டிட்டு போற மாதிரி இருந்தா இவங்க ரெண்டு பேத்தையும் என்னால மேய்க்க முடியாது. நீயும் இல்ல வந்தாகணும். இங்க பூமாரியும் தனியா விட்டுட்டு போக முடியாது.
அங்கே வேற இந்த விஷயத்துக்காக பேசணும். நானும் வந்தேன்னா பரவாயில்லன்னு பார்த்தேன். ஆனால் பிள்ளைங்க இருக்கிறதுனால தான் யோசனையாக இருக்குது.
பேசாட்டுக்கு என்ன பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போயிட்டு வந்துருவோமா?
லீவு போட்டால் படிப்பு கெட்டு போகுமேன்னு தான் யோசனையாக இருக்குது.
ஒரு நாள் தானே, போனோடனே வேணா வந்துருவோம்.
போனால் இவங்க ரெண்டு பேரும் உடனே கிளம்ப மாட்டாங்களேங்க. அதுதாங்க என்ன பண்ணுறது?
சரி, ஒரு 2 நாள் லீவு போட்டு வேணா போயிட்டு வருவோம். பிள்ளைங்க தான் ஆசைப்பட்டு கேக்குதுங்கல்ல.
ஓட்டத்தை ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? லீவ் வேற சொல்லணுமே பள்ளிக்கூடத்துக்கு.
பூமாரி கிட்ட சொல்லி விடுவோம். இப்ப பூமாரி வேற தனியா ஒத்தையில விட்டுட்டு போகணுமே, அதான் யோசனையா இருக்கு.
உமா உள்ள குளிச்சிட்டு இருக்கா, அதை வந்துருவா. வந்தோடனையும் அவகிட்ட சொல்கிறேன். பேசாட்டுக்கு என்ன உமா வீட்டில் கூட விட்டுட்டு போவோம், அங்கே அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம போயிட்டு வந்துடுவோம்.
சரி, அப்பனா அப்படி கூட எதுவும் பண்ணிடுவோம். சரி, அப்ப போய் கிளம்புங்க போங்க, தேவையானதெல்லாம் எடுத்து வைங்க.
ஆ சரிங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புகிறோம். ஒரு 2 டேஸாகவே வந்து நம்மளோட சேனலில் போடுற வீடியோஸில் இருக்கக்கூடிய ஹெட்லைன்ஸ் வந்து நம்ம தமிழில் தான் வச்சுருந்தோம். பட் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அது யூடியூப்லேயே வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இங்கிலீஷில். நிறைய பேர் வந்துட்டு நமக்கு ரெகுலராக வந்து கமெண்ட்ஸ் பண்ணீங்க, ஏன் வந்து ஹெட்லைன் வந்து இங்கிலீஷில் வச்சிருக்கீங்க, தமிழில் சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு. நானுமே வந்து அது தமிழில் தான் வச்சிருக்கேன். பட் அதை ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் பண்ணும்போது என்னாலுமே ஒன்றுமே பண்ண முடியல. செட்டிங்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணாலுமே அது வந்துட்டு என்னால் சேஞ்ச் பண்ண முடியல. ஸோ கொஞ்ச நாளைக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே நான் என்ன பண்ண முடியுமோ வந்துட்டு ஏற்பாடு பண்ணுறேன். அதனால் வந்து நான் தமிழில் வந்துட்டு கொடுக்குறேன் அந்த ஹெட்லைன்ஸை. ஸோ நீங்கள் அதை வச்சு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் manam pol mangalyam சீரிஸோட பார்ட்டு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ தான் ஒரு 6, 7, 8 எபிசோட் கொண்டு வந்திருக்கோம். உடனே வந்துட்டு எல்லா கேரக்டர்ஸையும் கொண்டு வர முடியாது. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதைக்களம் கொடுத்து தான் நம்ம கொண்டு வர முடியும். ஸோ நீங்கள் கேட்குற எல்லா கேரக்டர்ஸுமே வந்துட்டு இனி ஒன் பை ஒன்னாக வருவாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸுக்கு வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியல, கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால. ஸோ நான் அதனால தான் வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் கேட்குற எல்லா கேரக்டர்ஸும் இனிமேல் வருவாங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்துட்டு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, நிறைய பேர் வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க வந்துட்டு எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, நம்ம பண்ணுற மிஸ்டேக்ஸை வந்துட்டு அவங்க வந்துட்டு கரெக்டாக நோட் பண்ணி நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்து நம்ம சில சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். அதுவும் இல்லாமல் சிலர் வந்துட்டு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப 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 நன்றிகள். ஏன்னா நம்மளோட கதைக்களம் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை புரிஞ்சுக்கிட்டு அது கதைக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க. அதனால் உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இனி வர கதைக்களங்கள் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப ஃபன்ஃபுல்லாகவும் இருக்கிற மாதிரி நாங்கள் கொண்டு வரோம். மீண்டும் நாளை மற்றொரு எபிசோடோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நாங்கள் உங்கள் manam pol mangalyam டீம்.